கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கும் நாளில் கூட பிரான்ஸில் ஒரு கடையில் ஒரு அம்மா கடை மூடுகின்ற அந்த நேரம் போல் கடைக்கு வந்தார்கள். இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும், அதுக்கு பிறகு கடையை மூடி விடுவார்கள். கடை உள்ளே வந்தவங்க 2-3 பொருள் வாங்குவதற்காகத்தான் கடை உள்ளே வந்தார்கள். ஆனால் அவர்கள் கடையை சுற்றும் பொழுது, ஏன்னா நீங்கள் தான் பிரான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுங்க பார்க்க முடியும். அதாவது 100 கடை, 50 கடை, 150 கடை, ஏன் 200 கடை கூட, அவ்வளோ பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். நன்றாக விசாலமாக இருக்கும். அப்போ அந்த அம்மா கடை உள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்கு கதவு திறக்கும். ஒரு பெரிய வண்டி இருக்கும். அந்த வண்டியை வந்து கையில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கணும் கடை உள்ளே 10 நிமிஷம்தான் கடை மூட போகுதுன்னா டக்குன்னு உள்ளே வந்தாச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் 8 மணி வரைக்கும் கடை திறந்திருக்கும் என்றால் அந்த 8 மணி வரைக்கும் கிளைண்ட்டுங்க உள்ளே வரலாம். அதுக்கு முன்னால் வந்து கதவை மூடக்கூடாது. ஏன்னா அதுதான் ஒரு ரேகிள், ஒரு சட்டம். அப்போ அவங்க 8 மணிக்கு கடை மூட போகின்ற டைமுக்கு முன்னால் 7:50க்கு உள்ளே வந்தாச்சு. அப்போ வண்டியும் கையில் எடுத்தாச்சு. அவங்க பாட்டுன்னு கடையை சுற்றி கொண்டிருக்கிறார்கள், பொருளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, கடையை மூட போகிறோம், எல்லாரும் கேஸுக்கு வாங்க, அதாவது விலைப்பட்டியல் அடித்து அமௌண்ட்டு காசு கொடுத்து வாங்க வேண்டிய அந்த இடத்திற்கு வாருங்கள் என்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு ஃப்ரெஞ்சில் வருது. அந்த அம்மா அதை காதில் வாங்காதபடி அவர்கள் பாட்டுன்னு கடையை நன்றாக சுற்றி கொண்டு பொருட்களை எடுத்துக்கொண்டு பொருட்களை எடுத்துக்கொண்டு பொருட்களை எடுத்துக்கொண்டு கடைசியில் அவர்கள் கேஸுக்கு வரும்போது, அதாவது பணம் செலுத்த வேண்டிய இடத்திற்கு வரும்பொழுது வண்டியில் பார்த்தா வண்டி முழுவதுமாக பொருள். ஆனால் அவர்கள் உள்ளே வரும்பொழுது 2-3 பொருள் தான் வாங்க வந்தார்கள். ஆனால் வண்டி நிறைய பொருளை நிரப்பி விட்டார்கள். இப்போது எல்லோரும் போய்விட்டார்கள். அறிவிப்பை கவனிக்கவில்லை. கடைசியாக இந்த அம்மாவை கைத்தட்டி சத்தம் போட்டு வாமா வாமா கடையை மூட போகிறோன்னு சொல்லி கூப்பிட்டு விலையை அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். விலையை அடித்தா கிட்டத்தட்ட 250 யூரோவுக்கு மேலே பொருள் வாங்கி வைத்திருக்கிறார்கள் அவங்க வண்டியில். அவர்கள் சொன்ன ஒரு காரியம், 2 பொருள் 3 பொருள் தான் வாங்க கடை உள்ள வந்தேன். ஆனால் கடையை சுற்றி பார்க்கும்போது என் கண்கள், இந்த பொருள், இந்த பொருள், அந்த பொருள், இது கொஞ்சம் விலை குறைவாகுது, இது கொஞ்சம் தள்ளுபடி, இப்படி அப்படின்னு சொல்லி நான் எடுத்து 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 கடைசியில் பார்த்தா 250 யூரோ தாண்டி போச்சு, இவ்வளோ பொருள் எடுத்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க.
பிரியமானவர்களே, இந்த சம்பவத்தை அப்படியே ஒரு இன்றைய சூழலில் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, பிற ஊழியருடைய வாழ்க்கையில் நடக்கின்ற காரியத்தை படம் பிடித்து காட்டுகிறது இந்த சம்பவம். என்ன பேர் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். பிரியமானவர்களே, அன்றைய நாட்களில் நம்ம ஊரில், அதாவது பாண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு முன்பாக எங்களுடைய வீட்டிலேயே ஒரு பகுதியை ஒரு சின்ன மளிகை கடை போல் வைத்திருந்தோம். அப்போ அந்த மளிகை கடைக்கு அதாவது சாலை ஓரமாக அந்த மளிகை கடைக்கு பொருள் வந்து வாங்கலாம். ஆனால் வீட்டுக்குள் யாரும் நுழைய முடியாது. ஏன்னா கடைக்கு ஒரே ஒரு கேட்டு இருக்கலாம், ஒரு கதவு இருக்கலாம். எந்த கடையாக நீங்கள் எடுத்தாலும் சரி, மளிகை கடை நீங்கள் தமிழ்நாட்டிலேயோ இல்லை பாண்டிச்சேரியிலையோ நீங்கள் மளிகை கடையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ மாறி போச்சு காலம். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், மால், அது இதுன்னு சொல்லி இப்போ மாறி போச்சு காலங்கள், விசாலமாக ஆக்கிவிட்டார்கள். ஆனால் அன்றைய நாட்களில் ஒரே ஒரு மெயின் கதவு அவர் திறப்பார், பொருள் வாங்குவதற்கு போய் நிற்பார்கள். ஆனால் உள்ளே வர முடியாது. இவர்களுக்கு என்ன பொருள் தேவையோ அந்த பொருளை மட்டுமே கேட்டு வாங்குவார்கள். ஒரு கிலோ துவரம்பருப்பு கொடுப்புங்க, கொஞ்சம் கடுகு கொடுங்க, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கொடுங்க, கொஞ்சம் வெந்தயம் கொடுங்க, ஒரு 1/4 கிலோ தக்காளி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குவாங்க. அதை என்ன வாங்க வேண்டுமோ அந்த பொருளை மட்டுமே கேட்பார்கள். அந்த பொருளை மட்டுமே அந்த கடையில் இருப்பவர்கள் கட்டி கொடுத்து காசை வாங்குவார்கள். இது அன்றைய நாட்களில் இருந்த வழக்கு முறை. இப்போயும் நீங்கள் அந்த வழக்கு முறையை பார்க்கலாம். ஆனால் இன்று காலம் விஞ்ஞான வளர்ச்சியில், அதாவது உலகமயமானதுனால இன்னைக்கு உலகத்தில் பல மூலைகள் இருக்கின்ற பொருட்கள் ஒரு இடத்துல கிடைப்பதனால இன்றைக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு விசாலமாக கதவு திறந்து வைத்தபடியால் இன்றைக்கு கடைக்குள்ளே வருகிறவர்களுக்கு பயங்கரமாக விளம்பரம் செய்து நம்முடைய கண்களை அலைய விடுகிறதை பார்க்க முடிகிறது, நம்முடைய எண்ணங்களை அலைய முடிகிறதை பார்க்க முடிகிறது. ஏன்னா இது ஒரு தந்திரம், விளம்பர தந்திரம். பாருங்க, இன்றைக்கு டிவி, யூடியூப் எல்லா இடத்துலையும் விளம்பரம், விளம்பர தந்திரம். காரணம் என்னன்னு சொன்னால், நம்முடைய பாக்கெட்டை காலி பண்ணணும், நம்முடைய கண்களையும் எண்ணங்களையும் சிதற விட்டு நம்முடைய பணத்தை அவன்கிட்ட கொடுக்கணும், நம்ம அவன் பக்கமாக இழுக்க வைக்கணும். இதுதான் விளம்பரத்தினுடைய யுக்தி. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த விளம்பர யுக்தியை பல பாஸ்டருங்க, பல ஊழியருங்க செஞ்சு பலர் அதுலேயும் மயங்கி போகிறார்கள். சரி, நான் பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ கடை உள்ள விசாலமாக திறந்தபடியால் வண்டியோடு போகிறாங்க, லெஃப்ட் ரைட்டு கண்களை அலைய விடுறோம், கடைசியில் எதையோ வாங்கிடுறோம்.
நம்முடைய எண்ணத்துக்கு மாறாக, சிந்தனைக்கு மாறாக நம்முடைய சிந்தனையை செலுத்தி பறக்க விட்டு வாங்கிடுறோம். அதே போலத்தான் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய கண்கள் இங்கும் அங்குமாக சிதறவிடப்படுகிறது. நம்முடைய எண்ணங்கள் இங்கும் அங்குமாக சிதறவிடப்படுகிறது. ஒரு நோக்கம் இல்லை, ஒரு திட்டம் இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை, ஒரு பரிசுத்தம் இல்லை நம்முடைய வாழ்க்கையில். இன்றைய கால சூழ்நிலையில், டெலிஃபோன் சூழ்நிலையில், இன்டர்நெட்டு சூழ்நிலையில், சினிமா சூழ்நிலையில், சீரியல் சூழ்நிலையில், பல ஆபாசங்கள், விளம்பரங்கள் கொட்டி கிடக்கின்ற இன்றைய சூழ்நிலையில், அன்றைய நாட்களில் மளிகை கடை ஒரே ஒரு வாசல் தான். ஆனால் இன்று பல வாசல்கள், பல வழியாக போகலாம், பல வழியாக வெளியே வரலாம். அப்படியே விசாலமாக இருக்குது வழியும் பாதையும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பல ஊழியர்கள் இந்த கண்களை விசாலமாக திரியவிட்டபடியால், எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இருதயத்தையும் விசாலமாக திரிய விட்டபடியால் விபச்சாரம், வேசித்தனம், காமவிகாரம், பாலியல் ஆபாசம், அதாவது இரட்டை மொழியில் அதாவது பேசி மயக்குவது, அது மாத்திரமல்ல பல படங்களை அனுப்பி, சமீபத்தில் என்னுடைய வேலையில் ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு நானும் என் நண்பரும் போகும்பொழுது ஃப்ரான்ஸில் வேலை செய்கிற இடத்துல ஒரு செக்யூரிட்டி கார்டு, அவருடைய வேலை செக்யூரிட்டி, கடைசியில் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஆபாசமான படங்களை அவர் அனுப்பியிருக்கிற அந்த சம்பவத்தை நானும் என் நண்பரும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிப்போர்ட் அனுப்பணும் வேலை செய்கிற இடத்துக்கு. அப்போ போய் அந்த அவர் ஆபாசமாக அனுப்பின அந்த வீடியோவையும் படத்தையும் செய்தியும் பார்த்தா எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது, எனக்கு கோபமே வந்துருச்சு. ஆனால் இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு நிரூபிக்கப்பட்டால் பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட 30,000லேருந்து 45,000 யூரோ அபராதம், 2 வருஷம் ஜெயில் அந்த செக்யூரிட்டிக்கு கொடுப்பதற்கு சட்டம் அனுமதிக்கிறது. அப்போ வேலை எதற்கு நாம் வருமோ அந்த வேலையை விட்டு விட்டோம். ஊழியர்கள் எதற்காக தேவன் அழைத்தாரோ அந்த அழைப்பை விட்டுவிட்டு கண்களை பறக்க விடும்போது, எண்ணங்களை பறக்க விடும்போது, விசுவாசிகள் எதற்காக நாம் திருச்சபைக்கு வந்தோமோ, எதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்தாரோ, எதற்காக நாம் ஒப்பு கொடுத்தோமோ அந்த எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நாம் உதறி தள்ளிவிட்டு நம் கண்களை எப்படி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பறக்க விடுகிறோமோ அப்படி பறக்க விடும்பொழுது தேவையில்லாத பொருட்கள் வண்டிக்குள்ளே வரும், தேவையில்லாத எண்ணங்கள், செயல்கள், ஆபாசங்கள், பாவங்கள் நம்முடைய இருதயத்துக்குள்ளே வந்து அது நிரப்பி நம் பாக்கெட்டை எப்படி கடைக்குள்ளே போய் அந்த அம்மாவுக்கு எப்படி பணம் 250 ரூபா காலி ஆச்சா, அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இருந்த நம்முடைய நற்பெயர்கள், நம்முடைய நற்செயல்கள், நற் எண்ணங்கள் எல்லாம் காலியாயிடும் பிரியமானவர்களே, காலியாயிடும். எனவே புரிஞ்சுக்கோ, இதை குறித்து இன்னும் அதிகமாக நான் பேசலாம். ஆனால் கேட்பதற்கு, இப்படிப்பட்ட செய்திகளை கேட்பதற்கு இன்றைக்கு ஆட்கள் இல்லை.
நான் ஒரு புதுசாக ஒரு பாடல் எழுதிக்கிறேன், ஆண்டவர் என்னோடு வந்து அப்படியே இறங்கி பேசினார், அப்படியே கையை வச்சோடனே வல்லமை வந்து இறங்குச்சு, இப்படி பொய் சொல்லுகிற செய்திகளை கேட்பதற்கு ஆட்கள் பெருகிவிட்டார்கள். மக்களை தயவு செய்து சொல்கிறேன் கேளுங்க. ஊழியர்கள் இன்றைக்கு அநேக ஊழியர்கள் கண்களை பறக்க விட்டு, எண்ணங்களை பறக்க விட்டு பலர் சீர்கெட்ட வாழ்க்கைக்கு போய் துணிகரமாக மறுபடியுமாக இயேசுவின் பெயரை பயன்படுத்தி ஊழியம் செய்வதற்கு அது ஜான் ஜெபராஜ், அதாவது ஜான் ஜெபராஜை குறித்து பல ஜான் ஜெபராஜுங்க இருக்கிறாங்க சபைகளில். நம்ம வெறும் ஜான் ஜெபராஜை மட்டுமே டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். பேசுவது எச்சரிப்பது நல்லது. ஆனால் ஒரு ஜான் ஜெபராஜ் மட்டும் இல்லை, பல ஜான் ஜெபராஜுக்கள் ஒவ்வொரு சபைகளிலும் இருக்கிறாங்க. புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. ஒவ்வொரு ஜான் ஜெபராஜிகளும் பல விசுவாசிகளாக, பல மூப்பர்களாக, ஊழியர்களாக, வாலிபர்களை வழிநடத்தவர்கள் கூட பலர் பல ஜான் ஜெபராஜை போல இருக்கிறார்கள். புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. ஏமாந்து போகாதீங்க மக்களே. ஒரே ஒரு வசனத்தை சொல்லிட்டு வருகின்ற பதிவுகளில் இன்னும் விவரமாக நான் பேச போகிறேன் இந்த சம்பவத்தை. அப்போ இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் சொன்ன காரியத்தில் 5ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, விபச்சாரம் செய்யாதிருப்பாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதுப்பா. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு தொடங்குறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த பகுதியை வாசிக்கும் போது 6 நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸோ 6 காரியம், நான் உங்களுக்கு, நான் உங்களுக்கு 6 காரியம் சொல்கிறார். இதில் ஒரு காரியம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தான் என்றால், இன்றைக்கு ஜான் ஜெபராஜ் அவரே விட்ட அந்த ஆடியோ செய்தியில் அவருடைய விபச்சாரத்தை அவரே படம் பிடித்து காட்டுகிறார். நான் எதுவும் சொல்ல, அகஸ்டின் மேலே நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், பிரான்ஸில் இருக்கிற அகஸ்டின் மேலே வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவரே அவர் ஆடியோ செய்தியில் அவருடைய விபச்சாரத்தை படம் பிடித்து காண்பிக்கிறார். அப்போ இவ்வளோ நாள் அவர் ஊழியம் செய்தது ஊழியம் அல்ல, அவருடைய பிரசங்கமே சத்தியத்துக்கு விரோதமானது, அவருடைய ஆட்டம் பாட்டங்களே சத்தியத்துக்கு விரோதமானது, அவருடைய ஊழிய அழைப்பே சத்தியத்துக்கு விரோதமானது என்பதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்ற ஆண்டவர் என்னை இப்படியாக அழைத்தார், அப்படியாக அழைத்தார், அபிஷேகம் அவருக்கு இருக்குது. என்ன அபிஷேகம்? ஏஆர் ரகுமானுக்கு இருக்கிற அபிஷேகம் தான் அவருக்கு இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா அவர் கூட தான் போட்டி அவருக்கு. அதேமாரி விஜய் அஜித்து கூட தான் அவருக்கு போட்டி. அப்போ எந்த அபிஷேகம் அவருக்கு இருக்கிறது? ஆண்டவருடைய அபிஷேகமா? அபிஷேகம் என்றால் என்ன தெரியுமா? எத்தனையோ செய்தியெல்லாம் நான் பேசிட்டேன். அபிஷேகம் என்றால் பிரியமானவள, பரிசுத்தத்திற்காக போராடி பரிசுத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி நிலைநாட்ட, ஆண்டவருக்காக மற்றவர்களை அந்த பரிசுத்தத்துக்கு நிலைநாட்ட, பரிசுத்த வாஞ்சைக்கு முற்பட்டு ரத்தம் சிந்தத்தக்கதாக ஒரு மனுஷன் போராடி வாழ முற்படுகிற போது அதுதாங்க அந்த அபிஷேகம். அந்த அபிஷேகம் அதைத்தான் செய்ய வைக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் அபிஷேகத்தை தலைகீழாக இன்றைய கிறிஸ்தவர்கள் வியாபாரத்துக்காக மாற்றி விட்டார்கள். மக்களை தயவுசெய்து பைபிளை எடுங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ புரிஞ்சிக்குவோம், நம்முடைய கண்களை கட்டுவோம், எண்ணத்தை கட்டுவோம். வருகின்ற செய்தியில் தாவீது சிம்சோன் எதை வென்றார்கள், எதை அவர்களால் வெல்ல முடியாது போனது என்பதை வருகின்ற நாட்களில் நாம் பார்க்க போகின்றோம். எனவே கண்களை கட்ட, இருதயத்தை கட்ட ஒரே ஒரு வழி, கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவனுடைய வசனத்திற்குள், கிறிஸ்துவோடு கூட ஒவ்வொரு நாளும் பயணிக்கும் பொழுது தான் நம்முடைய கண்களும் எண்ணங்களும் சிந்தைகளும் கட்டப்படும். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, விசாலமாக எங்களுடைய கண்களை தெரிய விடாதபடி, விசாலமாக எங்களுடைய எண்ணங்களை தெரிய விடாதபடி இந்த உலகத்திற்கு ஆண்டவரே உம்முடைய வசனத்திற்கு உம்முடைய சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு உலக சிற்றின்ப இச்சைகளுக்கு நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடி உமக்காக வாழ, உம்மை மற்றவர்களுக்கு எங்கள் வாழ்க்கையின் மூலம் வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.